ஸோ விஜயோட நடிப்பில் கடைசியாக லியோ திரைப்படம் வெளியாச்சு. படம் விமர்சன ரீதியாக பயங்கரமாக அடி வாங்கிச்சு. ஆனால் வசூல் ரீதியாக பயங்கரமாக சக்கப்போடு போட்டதாக சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அவர் பார்த்தீங்கன்னா இப்போ வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் கோட் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு வராரு. மேலும் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு விஜய் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த சூழலில் தான் அவர் த்ரிஷா குறித்து பேசின பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. கோலிவுட்டோட டாப் த்ரீ ஹீரோக்களில் ஒருத்தர் தான் விஜய். சினிமாவில் நடிக்க வந்த புதுசில் ஏகப்பட்ட விமர்சனங்களையும் கிண்டல்களையும் சந்தித்த விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ இளைய தளபதியாகவே வளர்ந்து இப்போ தளபதியாக மாறி நிற்கிறாரு. அதுக்கு ஒரே காரணம் அவருடைய உழைப்பு மட்டும்தான். தம் மேலே கொடுக்கப்பட்ட அத்தனை விமர்சன அம்புகளையும் எதிர்கொண்டு திறமையை வளர்த்து இப்போ தனி ஒரு சாம்ராஜ்யத்தையுமே தனக்காக உருவாக்கி இருக்கிறாரு. அவருடைய நடிப்பில் கடைசியாக வெளியான பீஸ்ட்டு, வாரிசு, லியோ இந்த மாதிரியான மூன்று படங்களுமே பார்த்தீங்கன்னா விமர்சன ரீதியாக அடி வாங்கிச்சு. இருந்தாலுமே வசூல் ரீதியாக மிகப்பெரிய ரெஸ்பான்ஸை கொடுத்துருக்கிறதா அந்தந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி அந்த மூணு படங்களுமே பார்த்தீங்கன்னா வரிசையாக நூறு கோடி ரூபாயை தாண்டி வசூலித்திருக்கிறதா சொல்லப்படுது. இதன் காரணமாக அடுத்த சூப்பர் ஸ்டார் எங்களுடைய தளபதி தான் அப்படிங்கிற மாதிரியா விஜயோட ரசிகர்கள் தொடர்ந்து கொண்டாடிட்டு வராங்க விஜயை. இதையொட்டி ரஜினி ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர பஞ்சாயத்தே நடந்துச்சு. ஆனால் லியோ படத்தினுடைய சக்ஸஸ் மீட்டில் விஜயோட பேச்சு பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுது. அதே போல் ரஜினிகாந்தும் அந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. விஜய் இப்போ வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் கோட் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு வராரு. ஸோ அவரோட பிரபுதேவா, பிரசாந்த் உள்ளிட்ட பலருமே நடிக்கிறாங்க. மும்முரமாக ஆரம்பித்த இந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பவதாரணியினுடைய உயிரிழப்பால தடப்பட்டுச்சு. இப்போ மறுபடியும் ஷூட்டிங் ஆரம்பிச்சதா சொல்லப்படுது. அஜித்துக்கு எப்படி மங்காத்தா அப்படிங்கிற மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்தாரோ அதே போல வெங்கட் பிரபு விஜய்க்கும் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தான் அவர் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை வேற ஆரம்பிச்சிருக்கிறாரு. மேலும் இன்னும் ஒரு படத்துல மட்டும் நடிச்சிட்டு சினிமாவில இருந்து ஒதுங்குறதாவும் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் த்ரிஷா குறித்து விஜய் பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. பல வருடங்களுக்கு முன்னாடி அவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான காஃபி வித் அனுல பார்த்தீங்கன்னா விஜயும் த்ரிஷாவும் கலந்துக்கிட்டாங்க. அப்போது விஜய் கிட்ட அனுஹாசன், உங்களுக்கு பொருத்தமான ஜோடி ஜோதிகாவா, அசினா, த்ரிஷாவா இந்த மாதிரியான கேள்வியை வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு சில நொடிகள் பார்த்தீங்கன்னா தீவிரமாக யோசித்த விஜய் எல்லாரும் சொல்கிறாங்க விஜய் த்ரிஷா தான் அப்படிங்கிற மாதிரியா, அதனால் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. ஸோ அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இப்போ பலருமே வந்துட்டு ஷேர் பண்ணிட்டு வராங்க. இதற்கிடையே விஜயை சுற்றி இன்னொரு சர்ச்சையும் ஓடிட்டு இருக்குது. அதாவது விஜயும் அவருடைய மனைவி சங்கீதாவும் பேசிக்கிறது இல்லை, ரெண்டு பேருக்கும் இடையே மனஸ்தாபம் ஓடிட்டு இருக்குது. அதனால சங்கீதா தன்னுடைய மகளோட லண்டன்ல வசிச்சுட்டு வராங்க. விஜய் இங்க தனியாக தான் இருக்கிறாரு. அதுக்கு காரணம் த்ரிஷாவுடனான அதாவது த்ரிஷாவோட மறுபடியும் விஜய்க்கு ஏற்பட்ட பழக்கம் தான் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் வந்துட்டு சொல்லப்படுது. ஆனால் அதில் துளி கூட உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரியா விஜயோட ரசிகர்கள் வந்துட்டு இப்போ சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.